Welcome to my channel Sri Sneka collections. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு கிளியரன்ஸ் சேல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ரிங் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே கிளியரன்ஸ் சேலில் உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில், கம்மி ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் காமிக்கிறது மட்டும்தான் வந்து ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸ்டாக் வந்து ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது இந்த ரிங் கலெக்ஷன் தான். இது எல்லாமே நான் இதில் காட்டியிருக்க கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கிள் ஸ்டோன், டபுள் ஸ்டோன் வச்ச ரிங்ஸ் தான். எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி தான் இருக்கும். அதுலேயுமே ஒரு வெங்கடாஜலபதி போட்ட மாதிரி ஒரு ரிங் இருக்கும். இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு 70 ருபீஸ் தான். இதில் எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது எல்லாமே இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். இப்போ நான் காமிச்சிருக்க பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதை விட எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் இல்லை. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் நான் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரும் நான் கீழே கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அரும்பு வச்ச ரிங் தான். இது வந்து இப்போ நான் காட்டியிருக்க டிசைன்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதில் வேணும்னா ஸ்டாக் நிறைய இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எல்லாமே சிங்கிள் ஒரு ஒரு ரிங்கோட ப்ரைஸ் தான். நீங்கள் உங்களுக்கு பல்காக வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு 10 பீஸ் வேணும் அந்த மாதிரினா கூட வாங்கிக்கலாம். இந்த ரிங்கில் இதில் வந்து ஸ்டாக் இருக்குது. மற்றதில் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதில் எத்தனை பீசஸ் நீங்கள் வேணும்னு கேட்குறீங்களோ அதில் இருந்தால் நான் அவைலபிள்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஹார்டின் ஷேப் ரிங் தான். இதில் வந்து இந்த 3 கலர்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. நான் இப்போ எத்தனை பீஸ் காட்டுறேனோ அத்தனை பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலுங்கிறதுனால கம்மி குவான்டிட்டி தான் இருக்குது. இதில் உங்களுக்கு வேணுங்கிறவங்க டக்குன்னு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவ்வளோ தான், நான் எத்தனை பீஸ் காமிச்சிருக்கனோ அத்தனை பீஸ் மட்டும்தான் இருக்குது. எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. இருக்கிறது எல்லாமே நான் வீடியோவில் போட்டுட்டேன், காமிச்சிட்டேன். இத்தனை ஒரு ஒரு ரிங்லேயும் ஒரு ஒரு கலர்லேயும் இத்தனை பீஸ் தான் இருக்குது. பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ரிங், இது வந்து ஒரே சிங்கிள் ஸ்டோன் தான். இதுக்கு முன்னாடி பார்த்ததுமே சிங்கிள் ஸ்டோன் தான். இந்த ரிங் வந்து ஆல்ரெடி நான் ஃபஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்ததுலேயே நிறைய பேர் இன்னமும் அதுலேருந்து என்கொயரி வந்துகிட்டே இருக்குது, இந்த ரிங் இருக்கா இருக்கான்ட்டு. அதில் சேம் டிசைன் நம்மக்கிட்ட இல்லை, அதுக்கு ஆல்டர்னேட்டாக இந்த டிசைன் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த 5 பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த கலர் மட்டும், இந்த ஷேப் மட்டும்தான் இருக்குது. வேறு எக்ஸ்ட்ரா பீசஸ் இல்லை. இந்த 5 பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சிங்கிள் ஸ்டோன் ரிங்கு. இதிலே இந்த காட்டியிருக்க ஷேப்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. காட்டியிருக்க கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதிலே முத்து இருக்குது. அதிலே உங்களுக்கு வீடியோலேயே தெரியும். முத்து, ஒயிட் ஸ்டோனு, பர்பிள், ரெட்டு, ரூபி, அப்புறம் வந்து பவளம், இந்த எல்லோ ஸ்டோன், இந்த கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதில் வேணுன்னா கூட ஸ்டாக் இருக்குது. இதில் கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் கேளுங்க, நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன். இதோட ப்ரைஸும் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த டிசைன் ரிங் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே வந்து பியோர் ஐம்பொன் ரிங்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 40 ருபீஸ் மட்டும்தான். கிளியரன்ஸ் சேலுங்கிறதுனால இந்த கம்மி குவான்டிட்டி தான் இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 40 ருபீஸ் தான். இதில் காமிச்சிருக்க டிசைன்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு பியோர் ஐம்பொன் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறீங்க பியோர் ஐம்பொன்னா ஐம்பொன்னான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்த ரிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு பியோர் ஐம்பொன் தான். இது வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இருக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து விரலில் போட போட தான் அது வந்து உங்களுக்கு ஷைனாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் அதோட ஷைன் வந்து உங்களுக்கு தெரியும். வாங்கும் போது உங்களுக்கு வந்து டல்லாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த பாடி ஹீட்க்கு ஏற்ற மாதிரி அது வந்து மாறி உங்களுக்கு வந்து ஷைன் ஆக ஆரம்பிச்சிடும். நாளைக்கு வேறு என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு ஒரு ரிங் வீடியோ இருக்குது. இல்லை வேறு என்ன கலெக்ஷன் வேணும்னு சொன்னீங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெகுலராக இனிமேல் வீடியோ போடலாம். அதே மாதிரி குரூப் லிங்க்கும் இன்ஸ்டாகிராம் ஐடியும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். குரூப் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வேணுங்கிறவங்க வீடியோ இல்லைனாலும் உங்களுக்கு வந்து நான் குரூப்பில் டெய்லி அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். இப்போ ரிங் வந்து உங்களுக்கு கம்மி ஸ்டாக் இருக்கும்போது இந்த மாதிரி கிளியரன்ஸ் சேல் போடும்போது நான் வந்து வீடியோவாக போடாமல் உங்களுக்கு குரூப்பில் அப்டேட் பண்ணுவேன். அப்போ வந்து நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதில் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு குரூப்பில் போட்டுட்டு தான் நான் அதுக்கப்புறம் வீடியோ போடுவேன். அதனால் இப்போ கம்மி குவான்டிட்டி இருக்கும்போது நான் குரூப்பில் போடும்போது நீங்கள் அதில் பார்த்து வாங்கிக்கலாம். அப்படி குரூப் லிங்க் வேணுங்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை டெய்லி அப்டேட்ஸ் பார்க்கணும், வேறு ஏதாவது ஆல்டர்னேட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுலேயுமே நம்ம டெய்லி போஸ்ட் போடுவோம். நீங்கள் அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கலெக்ஷன் அவ்வளோதான். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.